வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல. முதலில் தலைப்பு செய்திகள். எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தல் அறிவிப்பு வெளியானது. பிரித்தானியாவில் சிறார்களுக்கு கையடக்க தொலைபேசி வழங்குவதில் கட்டுப்பாடு. அஞ்சலகங்களுக்கு இன்று அஞ்சல் வாக்குச்சீட்டுகள் விநியோகம். ஒலிம்பிக் பதக்கத்துடன் சென்ற வீரர்கள் மீது வடகொரியா நடவடிக்கை. தொடருந்து சேவையில் தாமதம். இனி விரிவான செய்திகள். அஞ்சல் வாக்குச்சீட்டுகளை இன்று முதல் அஞ்சல் நிலையங்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் நாலாம் திகதி, அஞ்சாம் திகதி மற்றும் ஆறாம் திகதிகளில் அஞ்சல் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. வாக்காளர் அட்டைகளின் விநியோக நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதம் மூன்றாம் திகதி ஆரம்பிக்கப்படும். இந்த பணிக்கான விசேட தினமாக செப்டம்பர் எட்டாம் திகதி பிரகடனப்படுத்தப்படும் என அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளது. ரம்பக்கனை தொடருந்து நிலையத்துக்கு அருகில் அலுவலக தொடருந்து ஒன்றில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பிரதான மற்றும் வடக்கு தொடருந்து மார்க்கத்தின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரம்பக்கனை தொடருந்து நிலையத்திலிருந்து பாணந்துறை நோக்கி பயணிக்க தயாராகவிருந்த தொடருந்து ஒன்றிலே இன்று காலை தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதாக அந்த திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்திப்பொலக்க தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பல அலுவலக தொடருந்துகள் தாமதமாக இயக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எல்பிடிய பிரதேச சபை தேர்தலுக்கான அறிவிப்பு எல்பிடிய பிரதேச சபையின் தெரிவத்தாட்சி அலுவலரினால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய உள்ளூராட்சி அதிகார சபையின் தேர்தல் கட்டளை சட்டத்தின்படி எல்பிடிய பிரதேச சபையின் தவிச்சாளரையும் உப தவிச்சாளரையும் அச்சபையின் உறுப்பினர்களையும் தெரிவு செய்வதற்குரிய தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை கையேற்கும் அறிவித்தலை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி வைப்பு பணம் கையேற்றல் இன்றைய தினம் தொடக்கம் செப்டம்பர் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை நடைபெறும் எனவும் வேட்பு மனு கையேற்றல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரையும் காலி மாவட்ட செயலக அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெறும் எனவும் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். பிரித்தானியாவில் பதினோரு வயதுக்கு உட்பட்ட சிறார்களுக்கு கையடக்க தொலைபேசியை வழங்குவது தொடர்பில் பிரித்தானிய தகவல் தொடர்பாடல் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை பெற்றோருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அந்த அதிகார சபையின் சமீபத்திய ஆய்வில் ஐந்து முதல் ஏழு வயதுடைய பிரித்தானிய குழந்தைகளின் கிட்டத்தட்ட கால் பகுதியினர் திறன் தொலைபேசிகளை பயன்படுத்துவதாக தெரிய வந்துள்ளது.
எனவே குறுஞ்செய்தி அனுப்புவதற்கு, அழைப்புகளை பெறுவதற்கும் குறைந்த திறன் கொண்ட தொலைபேசிகளை மட்டும் குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும் என்று அவ்வதிகார சபை பரிந்துரைத்துள்ளது. இதன்படி பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கான பெற்றோர் கட்டுப்பாட்டு அம்சங்களுடன் கூடிய தொலைபேசிகளை வழங்குவதற்கும் பதிமூன்று வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களில் கட்டுப்பாடுகள் மேற்கொள்வதற்கும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். பாரிஸில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டிகளின் போது பதக்கத்தை வென்ற வடகொரிய வீரர்கள் தென்கொரிய வீரர்களுடன் இணைந்து புகைப்படம் எடுத்ததால் அவர்கள் மீது ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேசைப்பந்து போட்டியின் இரட்டையர் பிரிவில் வடகொரிய வீரர்கள் ரீஜோங் சிங் கிம் கும் யோங் ஆகியோர் வெள்ளிப் பதக்கத்தை வென்றனர். குறித்த வெற்றியின் பின்னர் இருவரும் தென்கொரிய வீரர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். போட்டிக்கு முன்னதாகவே வடகொரிய வீரர்களுக்கு பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் வடகொரியா திரும்பியுள்ள குறித்த மேசையில் வீரர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.